கடுங்குளிரில் கும்பமேளாவில் குளிக்கிறதுக்காக இவ்வளவு மக்கள் கூடியிருக்காங்க அப்படின்னா விஷயம் இல்லாமலா இருக்கும், ஏதோ ஒன்று இருக்குது. அதனால தான் நாமளும் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். Yamuna ஆற்றின் வழியாக Thiruveni சங்கமத்துக்கு போய் குளிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இருட்டாயிட்டதுனால அந்த இடத்துக்கு போக முடியல, அது நாளைக்கு போய்க்கலாம். ஆனால் இப்போ எல்லாரும் ஒரு இடத்துல போய் குளிக்கிறாங்கல்ல, அந்த இடம் எந்த இடம், அதை தேடி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே பகல் பொழுதில் நம்ம பார்த்துருப்போம் எப்படி இருந்தது அப்படின்னு. இரவு வேளையில் பாருங்கள், ரெண்டு பக்கமுமே லைட்டு கட்டியிருக்காங்க. எந்த லைட்டுமே எரியாமல் இல்லைங்க. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி வெறும் போஸ்ட் கம்பம் இருக்கும்ல அப்படிலாம் இல்லை, எல்லா லைட்டுமே கம்ப்ளீட்டாக எரியுதுங்க. இலவசமாக வந்து தங்குறவங்களும் தங்கியிருக்காங்க. ஏன்னா நிறைய டென்ட் போட்டிருக்காங்க. அந்த டென்ட்டில் வந்து நம்மளுடைய ஆதார் கார்டை மட்டும் காமிச்சோம் அப்படின்னா இலவசமாக அரிசி பருப்பு இதெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த குடோனில் நம்மளையும் தங்க வைக்கிறாங்களாம். வசதி இருக்கிற மக்கள் அங்கங்கே ரூம் போட்டு தங்கியிருக்காங்க. வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க டென்ட்டில் தங்கியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்துட்டாலே போதும்பா அப்படிங்கிற மனநிலைமையில தான் எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், லாஸ்ட் நாள், அதாவது Sivan ராத்திரி பொழுது தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இரவு வேளையில் மக்கள் அவங்கவங்களுடைய கூட்டத்தோட ஒன்றா நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நடந்தும் போயிட்டுருக்காங்க. இவங்க எல்லாருமே எங்கே போய் நிற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு தான். இப்போ நம்ம அங்கே போகிறதுக்கு காரில் அலௌடு கிடையாதுங்க. மேக்ஸிமம் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து நடந்து தான் போகணும். ஆனால் அதான் சொன்னனே, நமக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த இயற்கை நல்லது பண்ணுற விதமாக இந்த ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்கு. இந்த கார்லேயே நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். போகிற இடம் வந்து பள்ளம் மேடு பள்ளம் மேடுமாக இருந்தாலும், மக்கள் அங்கங்கே அங்கங்கே கூட்டம் கூட்டமாக இருந்தாலும் நமக்கு போய் சேர்றதுக்கான வழி அப்படிங்கிறது ஈஸியாக கிடச்சிருச்சு. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்துட்டோம். சும்மா வீட்டில் சோறு வடித்து குழம்பு வச்சு பாத்திரத்தை கழுவிட்டு இருந்த எனக்கு அழைப்பு வருது அப்படின்னா எதனாலயா இருக்கும் அப்படிங்கிறத நான் சிந்திச்சுக்கிட்டே தாங்க இருக்கேன். எப்படியோங்க வந்தாச்சுல்ல, வந்த இடத்த மட்டும் பற்றி பேசுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேண்டப்பட்டவங்க அங்கங்கே டென்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம ஊர்லேருந்து கிளம்பும்போது அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டோம்னா நமக்கு தேவையான விஷயங்களை அவங்க செஞ்சு வச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி சாமியார்கள் வந்து நம்மக்கிட்ட பேசுனாங்கன்னா பேச்சு கொடுக்க வேண்டியதில்லை. நாங்கள் வந்த கார் இந்த அள இந்த தூரம் வரைக்கும் எங்களை கொண்டு வந்து இந்த கார் விட்டுச்சுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்டிடிவி நியூஸ் அவங்க வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே காணாமல் போன நபர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு இடத்துல சேர்ந்து நின்று உரிய நபர்களோட சேர்க்க வேண்டிய விஷயங்களையும் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டே தாங்க இருக்காங்க. இவ்வளோ மக்கள் கூட்டத்தில் எப்படி தான் அவங்க சமாளித்து இந்த விஷயங்களெல்லாம் செய்கிறாங்கன்னு தெரியலை. உண்மையிலே ஆச்சரியமாக தாங்க இருக்குது. ஏன்னா எழுபது கோடி பேர் வந்து போன இடம் அப்படின்னு பார்க்கையில் இவ்வளவு ஒரு மக்கள் கூட்டத்தை சமாளிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கையில அந்த கவர்மெண்ட்டை பாராட்டி தான் ஆகணும். இப்போ நாம் எந்த இடத்துக்கு குளிக்கணுமோ அந்த இடத்துக்கு போகணும்ல. ஸோ வாங்க நம்ம உள்ளே போகலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திங்ஸை வச்சுக்க வேண்டிய பொறுப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா காணாமல் போகுது அப்படின்னா இங்கே யார் என்ன ஏதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம். அதனால் நம்மளுடைய திங்ஸை யார் வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு சகோதரரை வந்து நம்ம கரையிலே நிற்க வச்சுட்டு நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனால் நம்ம இறங்குற இடத்துலையே குளிக்க முடியாதுங்க. கொஞ்சம் தூரம் ஒரு இடுப்பளவு தண்ணிக்கு போனால் தான் நம்மளால் முழுந்து எந்திரிக்க முடியும். அதனால் நம்ம இடுப்பளவு தண்ணியை நோக்கி உள்ளே போகணும். இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து குளிக்க போகிறோம். வாங்க, அப்படியே எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. தண்ணியை பாருங்கள், தண்ணி கலர் சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தண்ணியோட கலர் வந்து எப்பயுமே ஒரு குளத்துல குளிக்கிறோம் நாலு பேர் சேர்ந்து அப்படின்னா அது என்ன கலரில் இருக்குமோ அப்படி தான். இது வந்து தண்ணி ஓடு தண்ணியாக தாங்க இருக்குது. ஒரு இடத்துல கொண்டு வந்து தங்குற தண்ணியெல்லாம் இல்லை, ஓடு தண்ணியாக தான் இருக்குது. அது நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன், அந்த நீரோட்டத்தையும் அந்த நீர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும். எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரே நேரத்தில் தண்ணியில் முழுந்தணும் அப்படின்னு பிளான் பண்ணி கையை பிடிச்சிட்டு முழுந்தணும். ஆனால் ஒரு நபர் ஒரு நபரை விட்டு அப்படி தான் முழுந்தி எந்திரிக்கிற மாதிரி ஆச்சு. அவங்கெல்லாம் உள்ளே குளிச்சிட்ருக்காங்க. நாங்கள் வீடியோவுக்காக போஸ்ட் கொடுக்குறதுக்கு இந்த கரையை நோக்கி வந்துட்டோம். மக்கள் பாருங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு. சுற்றிலும் அவ்வளோ கூட்டங்க, அவ்வளோ மக்கள். இவ்வளோ மக்களும் ஒரு நபருக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்தால் கூட எவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல இன்னும் தண்ணியோட அளவு குறையாமல் அப்படியே கிடக்கு அப்படின்னா இது எப்படிங்க வந்துட்டு தேங்கு தண்ணியாக இருக்கும்? ஒரு இடத்துல தேங்கி நிற்கிற தண்ணியாக இருந்தால் நிச்சயமாக இந்நேரம் தண்ணி குறைஞ்சிருக்கும். இது எனக்கு ஒரு சின்ன யோசனையாகவே இருந்தது. ஏன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது இது ஒரே இடத்துல தேங்கி கிடக்கிற தண்ணி அப்படின்னாங்க. அப்படி கிடையாது, இது ஓடு தண்ணி தான் என்னையை பொறுத்த மட்டும். அதே நேரத்தில் அடுத்த நாளும் நான் வந்து ஆற்றுக்கு நடுவில் போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறதே நான் பார்த்தேன். ஸோ அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். இப்போ நாங்கள் குளிச்சாச்சு. குளித்து முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு நம்ம வெளியில் வரணும். வரும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா பசிக்க ஆரம்பிச்சிருது. நம்ம ஏரியாவில் இருக்கிற மக்கள் மாதிரி தாங்க அங்கங்கே அங்கங்கே உட்காந்து ஏதாவது பொருளை விற்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுற வேலை என்னென்னா சேட்டை பிடிச்ச வேலைங்க. ஆமாங்க, சாமியார்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதை தான் இவங்களும் பண்ணிகிட்ருக்காங்க. நாம் குளித்து முடிச்சாச்சு. அடுத்தது இந்த ஆத்தங்கரை பயணம் அப்படிங்கிறது இருக்குது. அது நாளைக்கு காலையில் நம்ம மறுபடியும் ஆற்றுக்குள்ளே பயணம் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.